அனல் காற்று அதிகரிக்குங்கிறாங்க, வெயில் அதிகரிச்சிருச்சு, சூடு அதிகரிச்சிருச்சு, என்ன பண்ணலாம்? மழை இல்லை, மரத்தை வெட்டிட்டோம் அப்படின்னு எல்லாமே சொன்னாலும் நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். ஆதிகாலத்திலிருந்தே அந்தந்த காலத்திற்குரிய உணவுகளை சாப்பிடுங்க அப்படிங்கிறது தான் நம்ம பெரியவங்க நமக்கு வகுத்து கொடுத்த வழிமுறைகளே. இந்த வெயில் காலத்தில் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஐந்து உணவுகளை பற்றி தான் இந்த பதிவில் நான் பதிவு செய்ய இருக்கின்றேன். உடல் ஆரோக்கியம் என்பது தான் வாழ்க்கையில் முதல் வெற்றி. உடல் ஆரோக்கியம் இருந்தால்தான் மன ஆரோக்கியம் இருக்கும். மன ஆரோக்கியம் இருந்தால்தான் வாழ்வில் எல்லா விதத்திலும் நாம் ஆரோக்கியத்தை பெருக்கி வெற்றியை பெருக்க முடியும். அந்த உடல் ஆரோக்கியம் சூடால தான் குளிரும் கூட நிறைய பேர் தாங்கிக்குவாங்க, வெயில் தாங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வெயில் காலத்தில் நீங்கள் கண்டிப்பாக இந்த ஐந்து உணவுகளை உங்களோட உணவுகளை உங்களோட டே டு டே லைஃப்பில் பயன்படுத்துங்க வரும் ஒரு இரண்டு மாதங்கள். நம்பர் ஒன், ஒரு நாளைக்கு இரண்டு முறை குளியல். உடலை குளிர்க்கக்கூடிய குளிர்தல் அப்படிங்கிறத குளிர்ச்சியாக்குறது தான். ஒரு நாளைக்கு ரெண்டு முறை குளியுங்க. ரெண்டாவது, இரவு படுக்க போகும்போது ரெண்டு ஸ்பூன் வெந்தயத்தை தண்ணியில் போட்டு வச்சுக்கிட்டு அதைய ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிச்ச உடனேயே நீங்கள் ஒரு அரை லிட்டர் வெந்தய தண்ணியை குடிங்க. ஏன்னா வெந்தயம் உடல் உறுப்புகளை புத்துணர்ச்சியாக்கும், உடல் சூட்டை குறைக்கும். அது இல்லாமல் நான் ஒரு பரிகாரமாக சொல்கிறது, வெந்தய தண்ணி தினமும் காலையில் எடுக்கிறவங்களுக்கு செல்வம் பெருகும். இது ஒரு சூட்சமம் இருக்குது, அதை பற்றி டீட்டெயில்டாக இன்னொரு பதிவு போடுறேன். பட் வெந்தயத்தை எடுக்கிறது உடல் சூட்டை குறைக்கும். அடுத்தது மூணாவது, ஆண்களாக இருந்தால் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் எண்ணெய் தேய்த்து குளியுங்கள். பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் எண்ணெய் தேய்த்து குளியுங்கள். உச்சியில் எண்ணெயை வைக்கும் பொழுதே உங்கள் மொத்த உடம்புக்கும் அது போகும். நீங்கள் இங்கே உச்சியில் வைக்கக்கூடிய எண்ணெய் உங்கள் கால் முட்டியில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் கூட தீர்க்கும் அப்படிங்கிறது தான் இந்த எண்ணெய் குளியல் ரகசியமே. இதை செய்யுங்க. தினம் தினமும் குளிக்க போகும்போது உடனடியாகவே சூட்டை கம்மி பண்ணுறது. நம்ம யூரின் போனால் சூடு வருது, சூடாக யூரின் போகுது, யூரின் போகும்போது ரொம்ப இரிட்டேஷன் ஆகுது அப்படிங்கிறவங்க கால் கட்டவரல் இருக்குல்லங்க, கால் கட்டவரல் நெகம் இருக்குல்ல, இந்த நெகத்தில் குளிக்க போகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி எண்ணெயை வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிக்க போங்க. இந்த இடத்துல எண்ணெயை வச்சாவே இரண்டு மூன்று நிமிடக்குள்ளேயே உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சூட்டை வெளியேற்றி சில்லசாவே உடம்பை உருவாக்கும். அதைய நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தது, உணவில் அதிகமாக மோர் சேர்த்திக்கங்க. தயிரை விட மோர் தான் மிகச்சிறந்தது. அந்த மோரில் கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், புதினா போன்ற விஷயங்களை போட்டு அரைச்சி அதை மோராக வச்சு நீங்கள் பிணைஞ்சு சாப்பிட்றதாக இருந்தாலும் சரி, குடிப்பதாக இருந்தாலும் சரி, மோர் குடிப்பது உங்களுக்கு மோர் எனர்ஜியையும் கொடுக்கும், உடல் சூட்டையும் உஷ்ணத்தையும் வெளிப்பேற்றும்.
அதற்கப்புறம் வெயிலில் வெளியே போகிறீங்க அப்படின்னா பளிச்சுன்னு ராமராஜன் சட்டை மாதிரிலாம் போட்டுட்டு போகக்கூடாது. ஏன்னா அடர்த்தியான நிறத்தில் க வெயில் ட்ரெஸ் போட்டு போனீங்கன்னா அந்த வெயில் அப்படியே உள்ள ஆகர்ஷணப்படுத்திடும். ஸோ என்ன போடலாம்? தமிழர்கள் இயல்பாகவே வெள்ளை நிறத்தை தான் பயன்படுத்துவாங்க. ஸோ வெள்ளை நிற ஆடைகள் அல்லது ரொம்ப இயல்பாக இருக்கக்கூடிய காட்டன் ஆடைகள், வெயில் பாதிப்பில்லாத மாதிரி கொஞ்சம் லூஸான ஆடைகளை போட்டுக்கொள்வது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி தரும். வெளியே போயிட்டு வந்த உடனேயே நல்லா ஒரு அரை லிட்டர் தண்ணியை உங்களுக்கு உடம்புக்குள்ளே எடுத்துக்கொள்வது நல்லது. ஒரு நாளைக்கு சுமாராக ரெண்டுலேருந்து ஒரு நான்கு லிட்டராவது தண்ணியை குடிச்சுக்கிட்டு வாங்க இந்த வெயில் காலத்தில். அப்போ தான் வெயிலின் பிரச்சனையை ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்கள் சரி செய்து கொள்ள முடியும். இது இல்லாமல் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியதில் காய்கறிகளில் நீர் காய்கறிகள்னு சொல்லக்கூடிய பூசணிக்காய், அதற்கப்புறம் வந்து அரசாணிக்காய், அதற்கப்புறம் வந்து நம்மளோட சுரக்காய், இந்த உணவு உணவை சேர்த்துக்கலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா வாழைத்தண்டு பயன்படுத்துங்கள். வாழைத்தண்டு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றும், முடி சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது சாப்பிட்டோம்னா அது சரி செய்யும். அதற்கப்புறம் சிறுநீரக பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் சரி செய்து கொள்ள தரக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். இந்த தருணத்தில் நம்ம ஊரில் இயல்பாக கிடைக்கக்கூடிய மா, பலா, வாழையை எடுத்துக்கோங்க. அதை சித்திரக்கணியில் வச்சு வழிபாடுகள் செய்வதற்கு காரணமே இதையை இந்த மாசத்துல எடுத்துக்க நோய் நொடி வராது, ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறதான் வழிமுறையே. அதற்கப்புறம் இனி வரக்கூடிய காலங்களில் தான் அந்த வெயிலின் தாக்கம் கம்மியாகிறதுக்காக நம்ம மாரியம்மன் கோயிலில் தண்ணீர் ஊற்றுவோம் சாமிக்கு வேப்பந்தலையை வச்சு. ஸோ மர நிழலில் உட்கார்ந்து அமைதியாக ஏதாவது சிந்திப்பதும் கூட வெயிலின் தாக்கத்திலிருந்து வெளியே வரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். இந்த தருணங்களில் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உயிரினங்களான பறவைகளுக்கு நீர் வையுங்கள், தானியம் வையுங்க. உங்கள் வீட்டு காம்பவுண்டு சோத்து மேலேயோ உங்கள் வீட்டு மொட்டை மாடி மேலேயோ வையுங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் வத்திருச்சு தண்ணி. இப்போவே ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வத்திருச்சு. அனல் காற்றே அடிக்குது. அதிலிருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு வீடு இருக்குது, ஏதோ ஒன்று பண்ணிக்குவோம், ஏசி போட்டுக்குவோம், ஃபேனை போட்டுக்குவோம். பட் உயிரினங்கள் என்ன பண்ணும்? அந்த உயிரினங்களுக்கு உணவும் நீரையும் நீங்கள் வையுங்கள். அதன் மூலமாக நமக்கு ஒரு புண்ணியமும் கிடைக்கும். ஸோ நிறையா விஷயங்கள் இருந்தாலும் இதை நீங்கள் இமிடியட்டாகவே உங்களோட உணவு வழிமுறைகளை எடுத்துக்கங்க. ஃப்ரூட்ஸ் நிறைய எடுங்க. கார உணவுகளை அதிகமாக எடுக்காதீங்க. மசால் உணவுகள் அதிகமாக எடுக்காதீங்க. மிக முக்கியமாக புரோட்டாவும் பிரியாணியும் போட்டு தாக்குனீங்கன்னா வெயிலின் தாக்கம் உங்களை தாக்கிரும். அதை மனசில் வச்சுட்டு அதை தவிர்த்துருங்க. இரவு நேரம் அளவான உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு கொள்வது நல்ல தன்மையை ஏற்படுத்தி தரும். அதற்கப்புறம் இந்த மொத்த பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கு நமக்கு ஆதி காலத்திலிருந்தே கொடுத்த அற்புதமான உணவு, உடனடியாக தயாரிக்க முடியாத செல்வ செழிப்புக்கான ஒரு உணவு தான் பழைய சோறு. முந்தைய நாள் உணவை நீ தண்ணியில் அலசி ரெடி பண்ணிட்டு அதை ஊற போட்டு அடுத்த நாள் அதில் கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு வெறும் தண்ணியை மட்டும் நீங்கள் குடிச்சுக்கிட்டு இருக்கலாம். அது வயிற்றுப்புண்ணிலிருந்து பல விஷயங்களை சரி செய்து தரும், உடலையும் குளிர்ச்சியாக்கும். முடிஞ்சால் அதில் தயிரையும் கலக்கி சின்ன வெங்காயத்தை போட்டு அதை சாப்பிட்டு பாருங்கள், பல பிரச்சனைகளையும் தீர்க்கும். வாதம் பித்தம் கபத்தையும் கூட அது பேலன்ஸ் பண்ணும். ஸோ இந்த காலகட்டங்களில் நீர் இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் குளிக்கக்கூடிய சூழல்கள் கிடைச்சாலும் ஆரோக்கியமான குளியல குளிங்க. ஆனால் குளிச்சா சூடு அதிகரிக்கும். அதற்கு தகுந்த மாதிரி உணவு உணவுகளையும் நீங்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. ஸோ இதைய நமது அன்பர்களும் நண்பர்களும் இந்த வெயில் காலத்துக்கு தயாராகி அதன் மூலமாக செயல்படுங்கள் என்பதற்காகத்தான் முன்கூட்டியே இந்த பதிவை பதிவு செய்கிறேன். அனைவரும் இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து த உங்களை காத்து கொள்ளுங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். ஆரோக்கிய செல்வம்தான் மிக மிக முக்கியமான செல்வம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க.